அனைவருக்கும் வணக்கம் மக்களே. மதுரை அல்லோலகப்பட்டு தற்போதுதான் நிம்மதி பெருமூச்சு விட்டுக் கொண்டிருக்கிறார்கள் மதுரை மக்கள். திரும்பிய திசையெல்லாம் போக்குவரத்து நெரிசல், வாகனங்கள் போக்குவரத்துகள் ஆங்காங்கே ஸ்தம்பித்து நின்ற காட்சி. இரண்டு நாட்கள் மதுரை ஸ்தம்பித்து போய்விட்டது. இது செயற்கையாக உருவான ஒரு நிலை என்பதை எல்லோரும் அறிவார்கள். ஆகவே திமுக ஸ்டாலின் அரசுக்கு இருக்கிற அந்த எதிர்ப்பு அலையை திசை திருப்புகிற அந்த நிலையை இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கையிலே எடுத்திருக்கிறார். அந்த நடவடிக்கை என்பதை நமக்கு தெல்ல தெளிவாக அவருடைய பேச்சு நமக்கு தெரிகிறது. பேஸ்மெண்ட் வீக் பில்டிங் ஸ்ட்ராங் என்று திரைப்படத்திலே சொல்வார்கள். அதுபோல பேச்சு ஸ்ட்ராங்காக இருக்கிறது, ஆனால் செயல் வீக்காக இருக்கிறது என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய தீர்ப்பு. இரண்டு நாட்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மதுரையில் இருந்தாலும் அவருடைய நினைப்பெல்லாம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியாரை பற்றி தான் அவருடைய நினைப்பெல்லாம். இந்த பொதுக்குழு பேச்சிலே அவர் அதிகம் பேசியது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார், எட்டு கோடி தமிழர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சரை பற்றி அவர் பேசியிருக்கிறார். ஆணவத்தின் உச்சமாக பேசியிருக்கிறார், நம்பிக்கை இழந்து பேசியிருக்கிறார், விரக்தியிலே பேசியிருக்கிறார், அதீத கற்பனையிலே பேசியிருக்கிறார், இன்னும் சில நேரம் அரசியல் நாகரிகத்தின் எல்லையை தாண்டி பேசியிருக்கிறார். மதுரையில இருந்து நாங்கள் இதை எப்படி கேட்டுக்கொண்டு இருப்பது? மாண்புமிகு முதலமைச்சர் அந்த பதவியிலே அவர் இன்றைக்கு ஒரு முதலமைச்சருடைய மகனாக அந்த பதவியிலே அமர்ந்திருப்பது இந்த நாட்டுக்கே தெரியும், தெரிந்த விஷயம். உதயகுமார் ஒன்று புதிதாக சொல்லவில்லை. ஆனால் ஒரு விவசாயினுடைய மகனாக பிறந்து தன்னுடைய உழைப்பால் ஐம்பது ஆண்டு ஆண்டு கால மக்கள் சேவையினாலே இறைவனுடைய செயலால் இருவரும் தெய்வங்களான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அருளாட்சி பெற்று மக்களுடைய பேராதரவை பெற்று பல்வேறு சவால்கள் சாதனைகளை ஆக்கி எத்தனை போராட்டங்களை நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கிற போது தூண்டிவிட்டீர்கள். இந்த சாமானியருக்கு எதிராக எத்தனை அவதூறுகளை பரப்பினீர்கள். அத்தனையும் சிரித்து கொண்டே ஒரு புன்முறுவலோடு ஒரு தாய் அன்போடு இன்றைக்கு காலத்தின் கொடையாக நமக்கு கிடைத்திருக்கிற பொக்கிஷ புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நீங்கள் தூங்கும் போதும் எடப்பாடியாரை நினைக்கிறீர்கள், கண் விழிக்கிற போதும் எடப்பாடியார் நினைக்கிறீர்கள். ஏன்னா ஒவ்வொரு நாளும் அவருக்கு மக்களிடத்திலே வளர்ந்து வருகிற செல்வாக்கு. உங்களுக்கு மனதுக்குள்ளே வேண்டுமானால் ஜலசி என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே, உங்களை அறியாத ஒரு பொறாமை ஏற்பட்டிருக்கும் என்பதுதான் உங்கள் பேச்சினுடைய வெளிப்பாடு தெரிகிறது. என்ன பொறாமை? ஒரு விவசாயி மகனாக பிறந்து ஒரு முதல்வராக அவர் சாதித்து காட்டிய அந்த சரித்திர சாதனைகள் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு சமூக நீதிக்கு, நீர் மேலாண்மையிலே குடிமராமத்து திட்டம், நதிநீர் இணைப்பு திட்டம், நடந்தாய்வாடி காவேரி கங்கையை போல் காவேரியை தூர்வாருகிற திட்டம், கூட்டு குடிநீர் திட்டம், ஒரே ஆண்டிலே பதினோரு மருத்துவக் கல்லூரி திட்டம், ஆறு புதிய மாவட்டங்கள் திட்டம். இப்படி ஒரு சாமானிய விவசாயி செய்ததை நம்மால் ஒரு முதலமைச்சருடைய ஒரு தலைவனினுடைய மகனாக பிறந்து நம்மளால் செய்ய முடியவில்லையே, அதனால் மக்கள் கடும் கோபத்திலே நம் மீது இருக்கிறார்களே என்கிற நிலை உங்களுக்கு தெரிந்த காரணத்தினாலே இந்த எதிர்ப்பு அலையை மடைமாற்றம் செய்கிற வகையிலே உங்களுடைய மாயாஜால சித்து வேலைகள், அந்த வார்த்தை ஜாலங்களிலே நீங்கள் காட்டுவது. இன்றைக்கு அந்த உங்களுடைய பேச்சு பத்திரிகையிலே வந்திருக்கிறது, தொலைக்காட்சியிலே நேரடி ஒளிபரப்பு பண்ணினார்கள். தந்தை பெரியார், ஈவேரா, அண்ணாதுரை, கருணாநிதி, திமுக கருப்பு சிவப்பு கொடி, உதயசூரியன், அறிவாலயம்தான் எங்கள் உயிர் என்று நீங்கள் சொல்லுகிற போது எங்கள் உயிரினும் மேலான தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி தமிழசாமி அம்மா அவர்கள் மறு வடிவமாக இருக்கிற புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்களை நீங்கள் தரந்தாழ்ந்து பேசுவதை தொண்டராக நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வது? ஸ்டாலின் அவர்களே, நாவடக்கம் வேண்டாமா ஒரு முதலமைச்சருக்கு? ஏன் அப்படி பிராண்டுகிறீர்கள் என்று தெரியவில்லையே. தீர்மானம் இருபத்தி ஏழு தீர்மானம் தாரை வார்த்தது நீங்கள் கச்சத்தீவை, ஆனால் தீர்மானம் போடுகிறீர்கள். அது வழக்கம் போல நீங்கள் ஏமாற்றுகிற அந்த தீர்மானம், ஏமாற்றுகிற தீர்மானம், அதை பற்றி தமிழ்நாட்டு மக்களும் பொருட்படுத்தவில்லை, யாரும் பொருட்படுத்தவில்லை. ஆனால் அதிலே கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அமைந்த கூட்டணியை பற்றி உங்களால் விமர்சிக்காமல் இருக்க முடியவில்லை. ஏனால் இன்றைக்கு நெஞ்சுரத்தோடு உங்களை எதிர்க்கிற மக்கள் மத்தியிலே உங்களுடைய சுயரூபத்தை அம்பலப்படுத்துகிற குடும்ப பாசத்தை, குடும்ப வாரிசு அரசியலை, சர்வாதிகாரத்தை அம்பலப்படுத்துகிற ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் என்பதை உங்கள் வாய்மொழியாலே உங்களுடைய பேச்சிலே எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏழாவது முறையாக வெற்றி வாகை சூட மதுரையில் வியூகம் வகுக்கும் பொதுக்குழு.
திமுக ஆட்சி அமைத்த பின் இரண்டாவது முறையாக திராவிட மாடல் ஆட்சி தொடர்கிறது என்பதுதான் தலைப்புச் செய்தியாக இருக்க வேண்டும். அதற்கான பொதுக்குழு தான் இது. நான் மமதையிலே பேசுகிறவன் அல்ல என்று சொல்லிவிட்டு ஆணவத்தின் உச்சியிலே மமதையிலே நீங்கள் பேசுவதும், கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எதிரிகளை இல்லை என்று ஆணவ குரலில் சொல்லுபவன் அல்ல, எந்த காலத்திலும் எனக்கு ஆணவமோ மமதையோ வராது என்று சொல்லிவிட்டு உங்களுடைய சொல், உங்களுடைய செயல், உங்களுடைய நடவடிக்கை ஆணவத்தில் மமதையின் உச்சமாகத்தான் நீங்கள் பொதுக்குழுவிலே எதிர்கட்சியாக ஜனநாயக கடமையாற்றுகிற கட்சியையும் எதிர்கட்சி தலைவர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களையும் இன்றைக்கு நீங்கள் விமர்சனம் செய்திருப்பது எங்களை போன்ற சாதாரண தொண்டர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான பாரதிய ஜனதா கூட்டணியை மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் அறிவித்த போது ஒரு வார்த்தை கூட பேசாமல் பவ்யமாக பக்கத்திலே உட்கார்ந்திருந்தார் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர். என்ன ஒரு அடக்கம் என்று அவர் பேசிய அந்த பேச்சு இன்றைக்கு அவர் என்ன செய்தார், எப்படி செய்தார், ஏன் செய்தார் என்பதெல்லாம் நினைத்து நினைத்து தன் தூக்கத்தை தொலைத்திருக்கிற ஸ்டாலின் தூக்கத்தை தொலைக்க வைத்திருக்கிற மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு என்ன கிள்ளிக்கீரையா? உங்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிற இயக்கம். புரட்சி தலைவர் நம்முடைய மன்னாதி மன்னன் பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்கள் தொடங்குகிற போது உங்கள் அப்பா கருணாநிதியாருக்கு பதினைந்து வருடம் மூன்று தேர்தல், பதிமூணு வருஷம் நீங்க கோட்டைக்கே வர முடியல. உங்களை வனவாசம் அனுப்பிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தலைமையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நீங்கள் முதலமைச்சர் பதவியை நினைத்து கூட பார்க்க முடியாத நோ வேகன்சி என்ற அளவிலே புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பாதையிலே வழி நடத்தி சென்றார். அவருடைய மறு வடிவமாக இன்றைக்கு ஒரு சாமானியர், ஒரு விவசாயி மகன், அதனால் நீங்கள் அவரை குறைத்து மதிப்பிடுகிறீர்கள் ஸ்டாலின் அவர்களே. அவரை குறைத்து மதிப்பிட்டவர்கள் யாரும் அவரை வென்றதில்லை. அதுதான் அவருடைய வரலாறு. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களை பற்றி நீங்கள் இங்கே உதிர்த்திருக்கிற இந்த வார்த்தைகள் எல்லாம் கடுமையான கண்டனத்துக்குரியது. ஒன்றை நான் நினைவுபடுத்துகிறேன். உங்கள் தந்தையார் உங்களுக்கு ஆய கலைகளை கற்றுக் கொடுத்திருந்திருக்கலாம். உங்களை சிம்மாசனத்திலே திமுக தலைமை என்கிற சிம்மாசனத்திலே எந்தவித சேதாரம் இல்லாமல் உட்கார வைத்திருக்கிறார்.
இன்றைக்கு விபத்திலே நீங்கள் முதல்வராக வந்திருக்கிறீர்கள். ஏதோ மக்கள் செல்வாக்கு வந்ததை போல மமதையிலே, ஆணவத்திலே, உச்சத்திலே நீங்கள் பேசக்கூடாது. ஆனால் கிளை கழகத்திலே தன்னுடைய பொது வாழ்க்கையை தொடங்கி ஒரு கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக உயர்ந்திருக்கிறார் என்றால் அவர் எத்தனை சேதாரங்களை சந்தித்திருப்பார், எவ்வளவு உழைப்பை கொடுத்திருப்பார், எவ்வளவு பொறுமையை கடைபிடித்திருப்பார். அந்த ஆளுமைதான் உலகம் போற்றுகிற ஆளுமை. அந்த ஆளுமைதான் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் ஆளுமைதான் மக்கள் விரும்புகிற ஆளுமை, தொண்டர்கள் விரும்புகிற ஆளுமை. நம்மோடு அமர்ந்து, நம்மோடு உட்கார்ந்து சாப்பிட்டு, நம்மோடு உண்டு உறங்கி உழைத்த ஒரு உத்தம தலைவரை இன்றைக்கு நாம் காலம் கண்டெடுத்து அடையாளப்படுத்தி இருக்கிறதே. ஆகவே நீங்கள் தலைவர் வழியிலே வந்த தலைவர் எங்கள் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு அம்மா கண்டெடுத்த ஒரு தொண்டர், விசுவாச தொண்டர். ஒரு தொண்டர் தலைவராவதுதான் சரித்திரம் பேசும். ஒரு தலைவரின் மகன் தலைவராவதை சரித்திரம் என்றைக்கும் வரலாற்றிலே தன் பக்கத்திலே இடம்பெற செய்வதில்லை. ஒரு தொண்டராக தன்னுடைய உழைப்பாலே இன்றைக்கு நல் வழிகாட்டியாக, சிறந்த தலைவராக, மனிதநேய பண்பாளராக, எல்லோரையும் அரவணைக்கிற நம்பிக்கை நட்சத்திரமாக, இன்னைக்கு எட்டு கோடி தமிழர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிற இன்றைக்கு புரட்சி தமிழையா எடப்பாடியுடைய தலைமையிலே தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்று தேசிய கட்சி தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு புரட்சி தமிழையா எடப்பாடியாரை முழுமையாக அவருடைய உழைப்பை, அவருடைய மனித நேயத்தை, அவருடைய அரவணைப்பை, அவருடைய ஆளுமையை, அவருடைய தொலைநோக்கு சிந்தனையை, அவர் தமிழக மக்களுக்கான அந்த தன்னை அர்ப்பணிப்பை உணர்ந்த காரணத்தால் தான் இன்றைக்கு புரட்சி தமிழையா எடப்பாடியாரை நம்பி எல்லோரும் வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் உங்களுடைய கூட்டணி கட்சியை மூன்று தேர்தலுக்கு நான் கட்டி போட்டு வைத்திருக்கிறேன் என்று, கடிவாளம் போட்டு வைத்திருக்கிறேன் என்று நீங்கள் பெருமை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். எங்கே உங்கள் கூட்டணி கட்சியினுடைய சுதந்திரம்? எங்கே உங்கள் கூட்டணியுடைய அடையாளம்? எங்கே உங்கள் கூட்டணி கட்சியினுடைய போராட்ட களம்? எங்கே உங்கள் கூட்டணி கட்சியினுடைய அறிக்கைகள்? எல்லாவற்றையும் நீங்கள் குழி தோண்டி புதைத்து விட்டு அங்கே சிம்மாசனம் போட்டு நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். ஆனால் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தலைமையிலான கூட்டணியிலே சுதந்திரம் இருக்கும், எல்லோரையும் மதிக்கிற பண்பு, எல்லோரையும் அரவணைக்கிற பண்பு, எல்லோருக்கும் இன்றைக்கு பொதுவானவராக, எல்லோருக்கும் விரும்புவராக இருக்கிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார், மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், மதுரையிலே நீங்கள் உதிர்த்த வார்த்தைகள் எல்லாம் இன்றைக்கு ஆணவத்தின் உச்சம், அகம்பாவத்தின் உச்சம். இன்றைக்கு பணிவு என்றால் கிலோ என்ன விலை என்று கேட்கிற வகையிலே தான் உங்கள் பேச்சு அமைந்திருக்கிறது. ஆகவே ஒரு தொண்டனாக ஒரு கிளைக்கழக செயலாளராக தன் பொது வாழ்க்கையை துவங்கி பொதுச் செயலாளர் உயர்ந்திருக்கிறாரே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள். இன்னும் அவர் வரலாறை நீங்கள் முழுமையாக படிக்க வேண்டிய காலம் கனிந்து வந்து கொண்டிருக்கிறது. அவர் வரலாறு படைப்பார், வரலாறு இன்றைக்கு உருவாக்குவார். இன்றைக்கு வரலாறு படிப்பவர்கள் சில பேர், வரலாறை படைப்பவர்கள் சில பேர். அதிலே இனி வருகிற வரலாறு தமிழகத்தினுடைய வரலாறுக்கு சொந்தக்காரர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்பது தமிழக மக்களுடைய தீர்ப்பு. வாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தான் இதே மதுரையிலே நீங்கள் மன்னக்கவை போவதை மதுரை மக்கள் தீர்ப்பாக வழங்குவார்கள். சட்டியிலே இருந்தால் தானே அகப்பையிலே வரும். இன்றைக்கு உங்களிடத்திலே உங்கள் அரசிலே எதுவும் இல்லை, அதனால் மக்களுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. இதுதான் உண்மை நிலவரம். ஆகவே எதிர்ப்பு அலை வீசுகிறது, ஸ்டாலின் எதிர்ப்பு அலை வீசுகிறது தமிழகத்திலே. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் ஆதரவு அலை வீசுகிறது தமிழகத்திலே. வெல்ல போவது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய ஆதரவு அலை. ஸ்டாலின் அவர்களே, உங்கள் பேச்சுக்கு இந்த சாமானிய தொண்டன் மதுரையின் மண்ணின் மைந்தராக இன்றைக்கு எல்லோரும் அதை பொறுத்து கொள்ள முடியாத வேதனையில் இருக்கிறார்கள். அவருடைய எண்ணங்களை ஒரு சாமானிய தொண்டனாக இந்த மாபெரும் இந்த ஆணவ பேச்சு, இந்த மாபெரும் அகம்பாவ பேச்சுக்கு என்னுடைய கண்டனத்தை கடுமையாக தெரிவித்துக் கொள்கிறேன். இனியும் நீங்கள் இது போன்ற ஒரு எதிர்க்கட்சி தலைவரை, ஜனநாயக கடமையாற்றுகிற ஒரு சாமானியரை, வருங்கால முதலமைச்சரை, ரெண்டு கோடி தொண்டர்களின் நல் வழிகாட்டியை, எட்டு கோடி தமிழர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார், எங்கள் உயிரினும் மேலான தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்களை நீங்கள் தரந்தாழ்ந்து பேசினால் எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இடத்திலே நாங்கள் அனுமதியை பெற்று களம் சென்று போராட நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதை எச்சரிக்கையாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிவித்து அமைகிறேன். நன்றி.